பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது எவ்வளவு ஒரு ஒப்பற்ற அமைப்பாக இருந்தது தெரியுமா? மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக விளங்கியது இந்திய தேர்தல் ஆணையம். அதுவும் TN Seshan, நம்முடைய தமிழர் TN Seshan இருந்த காலத்தில் எவ்வளவு ஒரு மிகச்சிறப்பாக தேர்தல் கமிஷனருக்கு இவ்வளவுக்கெல்லாம் அதிகாரம் இருக்குதா என்று வியக்க வைத்த தேர்தல் ஆணையம். பல்வேறு நாடுகளில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு எங்க நாட்டில் தேர்தல் நடத்தி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்பிரிக்க நாடுகளில், பிற ஆசிய நாடுகளில், சில லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல எல்லாம் இந்திய தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதிகாரிகளை அனுப்பி சொல்லிக் கொடுத்துருக்காங்க, இப்படித்தான் தேர்தல் நடத்தணும்னு சொல்லி. அப்படி புகழ்பெற்ற ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு சர்வதேச அளவில் மதிப்பு பெற்ற ஒரு சுயசார்பு மிகுந்த இந்த தேர்தல் ஆணையத்தை ஒரு திருட்டாணையமாக மாற்றி வைத்திருப்பது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் பாரதிய ஜனதா கட்சி. உங்க ஆட்சியில தானே இப்படி நடக்குது. அதை பற்றி தான் பேச இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ஒரு பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளைய, ஒரு பெரிய மனிதன், ஒரு ஒழுக்கமாக வாழ்கின்ற ஒரு குடும்பத்து பிள்ளைய, ஒரு பையனை கூப்பிட்டு கத்தி முனையில மிரட்டி, டேய் கொன்றுவேன், போய் அந்த வீட்டில் போய் திருடிட்டு வா, இந்த இதை இப்படி திருடிட்டு வா, இல்லாட்டினா கொன்றுவேன்னு பயமுறுத்தி அந்த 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 பெரிய மனிதர் வீட்டில் ஒரு ஒரு திருடனை உருவாக்குனா எப்படி இருக்கு? அப்படித்தாங்க. எவ்வளவு சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட இந்த தேர்தல் ஆணையம், மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன். இந்திய தேர்தல் என்பதே ஒரு மிகப்பெரிய வரலாறு படைக்கிறது. கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பிடித்தது. இந்திய தேர்தல் என்பது ஒரு திருவிழா மாதிரி நடத்துறது. மதிப்புமிக்க தேர்தல் ஆணையம். ஜவஹர்லால் நேருல எல்லோருமே போற்றி பாதுகாத்து செதுக்கி வைத்த, பார்த்து பார்த்து செதுக்கிய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிறது. வெட்கம் இல்லாம நடமாடுற சோத்தை எப்படி எடுத்து சாப்பிடுறீங்க? ஒரு ரூமுக்குள்ள 80 பேர், ஒரு 10க்கு 10 ரூம்ல 80 பேருடைய அட்ரஸ் இருக்கு. மாளவிகா, சின்ஹா, முகர்ஜி, எங்க பெங்கால் முகர்ஜி வந்து பெங்காலி, சின்ஹா வந்து இந்த பக்கம் வருவேன், சின்ஹா பாண்டே எல்லாம் இவன் பீகார் பக்கம் வருவேன், அப்புறம் மராட்டிக்காரன் முண்டே இவங்கெல்லாம் மராட்டிக்காரன். இப்படி 80 பேரும் 80 பேருக்கும் 80 தனித்தனி ஸ்டேட்டுக்காரன். அவங்க அட்ரஸ் எல்லாம் ஒரு ரூமுக்குள்ள போட்டு 10க்கு 10 ரூம்ல வச்சு இதுல அவங்க வாழ்க்கை நடத்துறாங்களா? பாரத விலாசா? அதையும் ஏத்துக்கிட்டு அதை தேர்தல் ஆணையம் அதுக்கு அவங்களுக்கு வாக்குரிமை, அவங்களுக்கு இது எல்லாம். ஆனா ஆதார் அட்டை ஏத்துக்கிற மாட்டாங்க.
எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க தேர்தல் ஆணையத்தினுடைய இது. அதே மாதிரி ஒரு பீர் கம்பெனியில் 62 வாக்காளர்கள், ஒரு பீர் கம்பெனி பேரில் 62 வாக்காளர்கள், ஒரு ரூமுக்குள்ள 82 பேர். அதுல முஸ்லீம் இருக்கிறேன், கிறிஸ்டியன் இருக்கிறேன், சிங் இருக்கிறேன். பாரத விலாஸ் ஆடா நடத்துறிய. ஒரு குடும்பத்துக்குள்ளே அடிதடி சண்டை, அதை தாங்க முடியல. பங்காளிகளுக்குள்ள ஒரு தெருவுக்குள்ள வாழ முடியல நிம்மதியா. இவங்க ஒரு ரூமுக்குள்ள 88 பேர் இருந்தாங்களா அவங்களுக்கு வாக்குரிமை அந்த இது இப்படி செய்திருக்கிறார்கள். நாம ஏற்கனவே 2 காணொலி வெளியிட்டு விட்டோம். 2 காணொலியும் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஒன்று முதலில் வெளியிட்டது ராகுல் காந்தி அவர்கள், மக்களை திரட்டி கொண்டு நான் தேர்தல் ஆணையத்துக்கு வருவேன், யாரும் தப்பிக்க முடியாது, மக்கள் விசாரிப்பார்கள் என்று சொன்னார். ஆணித்தரமாக சொன்னார். விரைவில் வெளியிடுகிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு இன்னொரு காணொலியில 6.5 லட்சம் வாக்குகளுக்கு 1.25 லட்சம் வாக்குகள் போலி என்பதை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னார். அப்பொழுது கூட சுதாரிக்கவில்லை. இன்றைக்கு யாரை பப்பு என்று சொன்னிய அந்த பப்பு போட்ட அப்புல ஆடி போயிருக்கிறது. சர்வதேச உலகமும் ஆடி போயிருக்கிறது. இந்தியா ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டின் அற்புதமான ஒரு சுயசார்பு மிக்க ஒரு தேர்தல் ஆணையத்தை திருட்டு ஆணையமாக மாற்றி வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பதை ட்ரம்பும் தெரிந்து கொண்டார். ட்ரம்ப் அதை தாங்க போடுறாரு. ட்ரம்ப் தனக்கு தெரிந்த வழியில் இந்தியாவை தண்டிக்கல, இந்திய மக்களை இவர் நேசிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தான் தண்டிக்கிறார். அவர் திருடங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டார். தன்னால் எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் நெருக்கடியை தருகிறார் ட்ரம்ப். இப்படி என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் இந்தியர்களுக்கு எதிராக இல்லை. அவர் பாரதிய ஜனதா, இந்துத்துவா, RSSக்கு எதிராகத்தான் செய்கிறார், வேலை செய்கிறார். இதுதான் விஷயம். ஆக எவ்வளவு தென்னாவட்டாக நீ பண்றேன்னா, திருட்டுத்தனத்தில் அயோக்கியத்தனத்தில் நீ ஆட்சி நடத்தலாம் என்று நினைத்தால் உனக்கு தில் இருந்தா நீ சர்வாதிகாரம் பண்ணியா? நான் சர்வாதிகாரம் தான் பண்ணுவேன், ராணுவ ஆட்சி நடத்துறேன், நான் தான் இந்த நாட்டின் தலைவர், நான் சொல்றதான் கேட்கணும்னு தில் இருந்தா, தைரியம் இருந்தா நீ வந்து டிக்ளேர் பண்ணு, சர்வாதிகாரத்தை டிக்ளேர் பண்ணு. பாராளுமன்றம் கிடையாது, முடக்கு. நான் சொல்றது தான் போலீஸ் கேட்கணும், நான் சொல்றது தான் மிலிட்டரி கேட்கணும், நான் சொல்றது தான் அத்தனை ஸ்டேட்டும் கேட்கணும்னு சொல்லு. ஆண்மையோட வெளியே வா, ஆண்மையோட நடத்து. அது இந்த ரெண்டுல ஒண்ணு பார்த்துக்குறோம், எல்லாருக்கும் ஒரு உயிர் தான், சரியா? அதை நாங்கள் பாராட்டுறோம், உங்களுடைய ஆண்மையை பாராட்டுறோம். ஆப்பிரிக்க நாடுகள் நடக்குது இல்லை, முடிஞ்சா என்னைய கொன்னுட்டு நீ வந்து பதவிக்கு வாடாங்கிறான்ல, அவன் கவுத்துட்டு இது பண்றான்ல, அந்த மாதிரி பண்ணுங்க சார். ஆண்மையோடு செய்யலாம்ல நீங்க. ஏன் திருடச் சொல்லி திருட்டுத்தனம் செய்து அயோக்கியத்தனம் செய்து ஆட்சியில நீடிப்படுது வெட்கக்கேடான விஷயம். ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சி, உலகின் மிகப்பெரிய கட்சிங்கிறாங்க, தன்னுடைய பங்காளிகள் தன்னுடைய கிளை அமைப்புகளை வைத்துக்கொண்டு ஒரு ஒழுக்கமற்ற செயலில், ஒழுக்கம்தான் தர்மம்ங்கிற, சனாதன தர்மத்தின் அடிப்படையே ஒழுக்கம்ங்கிற, டிசிப்ளின்ங்கிற தர்மன் என்ன சொல்றான் அந்த நச்சு பொய்கையில? பிராமணனையாவது யார்? பிறப்பாளா அல்லது ஜாதியாளா அல்லது பெரிய குடும்பத்தில் பிறந்த, அப்படியெல்லாம் கிடையாதுங்கிற. ஜாதியாலும் மற்ற பெரிய குடும்பத்தில் பிறந்ததாலும் அல்ல, ஒருவன் ஒழுக்கமாக இருப்பவன் தான் பிராமணன். ஒழுக்கமே ஒருவன் பிராமணன் என்பதை தீர்மானிக்கிறதுங்கிற. அந்த ஒழுக்கமே எங்களுடைய கொள்கைங்கிற நீ சனாதன தர்மம்ங்கிற. நாரி போயிருக்குது. எந்த ஒழுக்கத்தை நீ கடைபிடிக்கிற? நாரி போயிருக்கு உன் ஒழுக்கம். என்ன ஒழுக்கம்? ஒழுக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஊருக்குத்தான் உபதேசம். இவர்கள் ஆட்சியில் நீடிப்பதற்கு திருடர்களுடைய ஒரு துறையை, அற்புதமான ஒரு இன்ஸ்டிடியூஷனை திருடர்களின் கூடாரமாக்கி அப்படியே ஓட்ட திருடி இது பண்ணியிருக்கு. இந்த நாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் பார்த்தீங்களா? கெட்டவனை திருத்துவியா இல்லை நல்லவனை கெடுப்பியா? நல்லவனை கெடுக்கிற. நன்றாக இருந்த துறையை உன் இஷ்டத்துக்கு நீ ஆட்சி செஞ்ச, அதைத்தான் கேட்கிறோம். நீ சர்வாதிகாரம் பண்ண, நாங்கள் வீதியில் இறங்கி சந்திச்சுக்கிறோம் மக்கள். சர்வாதிகாரம் பண்ணியா, வெளிப்படையா பேசியா, அதுக்கு தைரியம் இல்லையில. சர்வாதிகாரிங்கிறவன் உயிரை எப்பொழுதுமே உயிர் அவனுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து. ஒருத்தன் சர்வாதிகாரம் பண்றான்னா, ஜியாவுல் ஹக் இருந்தார், அதன் பிறகு பர்வேஸ் முஷாரப் இருந்தார், அதே மாதிரி ஜியாவுல் ரஹ்மான் இருந்தார் இதில் பங்களாதேஷில். இன்னும் பல்வேறு சர்வாதிகாரிகள் இருந்தார். எகிப்தில் ஹோஸ்னி முபாரக் இருந்தார், அதற்கு முன்பு அன்வர் சதாத் இருந்தார். அவர்கள் எல்லாம் சர்வாதிகாரிகள் என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு சர்வாதிகாரம் பண்ணாங்க. ஏன் நீங்க அப்படி பண்ணுங்க? அதுக்கு தைரியம் இல்லை. ஆனா திருட சொல்லி திருட்டு சொத்துல சுகம் காண்கிறீர்கள். அடுத்தவன் திருடிக்கிட்டு வந்து தர்ற சொத்துல நீங்க சுகமா இருக்க பாக்குறீங்க. அடுத்தவர்கள் நல்லவர்களை கெடுத்து திருடனாகி அந்த வாழ்க்கையை நீங்கள் ரசித்து வாழ பார்க்கிறீர்கள். அதுல உங்களுடைய தத்துவம் செழிக்கணும், கொள்கை செழிக்கணும், உங்களுடைய இந்துத்துவா எப்படியா பாருங்க. அதுலே தான் இந்துத்துவ தர்மத்திலே சொல்லியிருக்காங்க, திருட்டு சொத்துக்கு தண்டனை உண்டியா? திருட்டு பயல்கிட்ட போய் நீ சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன்னா அது உனக்கு உடம்புல வேற எதையாவது காட்டும் தெரியுமா? நல்லவன்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும். திருட்டு பைய அயோக்கிய பயல்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா உடம்புல ஏதாவது கோளாறு காட்டுங்க, அதெல்லாம் தெரியும் உனக்கு. தெரிந்திருந்தும் திருட்டுத்தனத்தை நீ நேசிக்கிறாய். நேர்மையாக வரல. நாம் பல தடவை பேசிவிட்டோம். இந்த தேர்தல் ஆணையம் இப்படித்தான் செய்திருக்கிறது என்பதை ரெண்டே உதாரணம் தான் அவர் காட்டினது ராகுல் காந்தி அவர்கள். ஒன்று, பெங்களூர்லேருந்து மாதேபுரா சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டு நீங்கள் அவங்க சர்ச் பண்ணதில் தான், அதில் தான் இந்த 6.5 லட்சம் வாக்குகளுக்கு 1 லட்சம் வாக்குகள், 1.25 லட்சம் வாக்குகள் போலி, 20% 25% வந்து போலியான வாக்குகள் என்று வெளிப்பட்டது. ஆக இப்பொழுது நாம் கேட்பது, உனக்கு தைரியம் இருந்தால் பண்ணு, இந்திரா காந்தி பண்ணாங்கல்ல, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணாங்க. இதே மாதிரி தான் மெத்தட் வந்தது. இதே மாதிரி இல்லை, இவ்வளவு அநியாயம் கிடையாது. அந்த அம்மாவுடைய தேர்தல் செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. ராஜ்நாராயணன் அப்போ அன்றைக்கு வழக்கு தொடுத்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் வழக்கு தொடுத்தார். அதுல அவங்க அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பளிச்சாங்க. அதன் பிறகு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க அந்த அம்மா. இன்று மோடியும் அப்படித்தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார். எல்லாரையும் மிரட்டி பண்ணி வைக்க முடியாது, முடியவே முடியாது. மோடியும் இதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார். தேர்தல் செல்லாது. மோடியினுடைய தேர்வு மட்டுமல்ல, நடந்த 2024 தேர்தலே செல்லாது என்று அறிவிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மறுதேர்தல் நடத்துவதற்கு கோர்ட் உத்தரவிடலாம், தேர்தல் ஆணையரை மாற்றலாம், அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றத்தின் கதவுகளை மக்கள் தட்ட வேண்டும். இறுதி வரை நீதிமன்றத்தை நம்ப வேண்டும். இதிலே நீதிமன்றங்கள் மக்களை காப்பாற்றவில்லை என்றால், நீதிமன்றங்கள் தலையிடவில்லை என்றால் மக்கள் வீதிகளை திரள்வதை, தேர்தல் ஆணையத்தை நோக்கி சாரி சாரியாக நியாயம் கேட்கச் செல்லுவதை தடுக்கவே முடியாது. அப்படி லட்சக்கணக்கான மக்கள் அணிவகுத்து சென்றால் நாட்டில் மிகப்பெரிய கலவரச் சூழ்நிலை ஏற்படும். நடக்கக்கூடாத சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று எச்சரிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள், கலகங்கள், குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டுமென்றால் உடனடியாக மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும். தலையிட்டு இதிலே மக்கள் பக்கம் நிற்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தை விசாரிக்க வேண்டும். ராகுல் காந்தி கொடுத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் சாதாரணமானதல்ல. தேர்தல் ஆணையத்தை விசாரிக்க வேண்டும். வர சொல்லுங்க, கூண்டுல நிப்பாட்டி விசாரிங்க. அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு. மோடிஜி அவர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க சர்வாதிகாரின்னு அறிவிச்சுக்குங்க. நாங்க அதை அந்த விஷயத்துல நாங்க வந்து உங்களை எதிர்த்து வீதிகளில் இறங்கி போராடுவோம், ஜனநாயக முறையில் போராடுவோம், மக்கள் போராடுவார்கள், அது வேற விஷயம். ஆனால் திருட்டு சொத்திலே சுக வாழ்க்கை நடத்தி விடலாம் என்று கனவு கூட காண வேண்டாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய அவமானம். பெரிய அவமானத்தை இப்பொழுதே கொண்டாந்துருச்சு. இன்னும் காலம் உங்களுக்கு மறக்க முடியாத பாடத்தை கற்பிக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.